ஏன்னா நாங்கள் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதுலேயே பிடிஎஃப் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஆன்லைன்லேயே எல்லாம் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. பேமெண்ட் ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு பிறகு தாம்பரம் சிவில் இன்ஜினியருடைய ஸ்ட்ரென்த்து ஆனால் பரவாயில்ல, அது இலக்கை எட்டிடுவோம். இந்த குறுகிய காலத்தில் கொடுத்த அம்மன் ஸ்டீல்ஸுடைய senior sales manager Kannan sir அவர்களுக்கு, அவருக்கு ஒரு கீ பர்சன் வேணும். கண்ணன் சார் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த கண்ணன் சார் யாரு, நான் வேற பிராண்ட்ல இருந்தேன், ரெண்டு மூணு பிராண்ட்ல நான் இருந்தேன். இதில் வந்து சத்யமூர்த்தி உறவினரும் கூட சிறந்த நண்பரும் கூட ஒரு ஐந்தாண்டு காலமாக பிஸ்னஸ் ஃபீல்டில் ஒரு அருமையான நண்பர், உறவினரும் கூட. அவர் வந்து கண்ணன் சார் சொன்னோடனே உடனே ஓகே கொடுத்து ஒரு பெரிய ஆர்டர்ஸ் பண்ணி இன்ன வரையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அம்மன் ஸ்டீல்ஸ் உடைய நிறுவனம் தான் தன்னுடைய ப்ராடக்டை பற்றி சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்டேஜ் ஹானரிங் இருக்கு. உங்களுக்கு எந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் தரமான ஸ்டீல்ஸை சரியான விலையில் விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் Amman steel. Handing over to master of ceremony John Secretary Kannan.
வணக்கத்தை கூறி இன்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நன்னாளில் இனிய மாலை பொழுதில் நமது தாம்பரம் சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழாவிற்கு வருகிற இந்த அனைவரையும் வரவேற்று, இந்த விழா ஏற்பாடான அன்று முதல் இந்த விழாவிற்கு உதவிக்கரம் நீட்டிய Amman TRY கம்பிகளின் நிறுவனத்தின் பொறுப்பாளர் திரு கண்ணன் அவர்களை தலைமை தளபதி ஐயா திருஞான சம்பந்தம் அவர்கள் சால்வை அணிவிக்க மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன். மிஸ்டர் சூர்யா அவர்களுக்கு பொறியாளர் சரவணன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். பரணிதரன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். பொறியாளர் ஜெயக்கொடி அவர்களை அழைக்கிறேன். நம்ம பொறியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான மூலப்பொருள், அந்த பொருளை பற்றிய ஒரு சின்ன ஒளிப்பதிவு.
தற்காலத்தை இயந்திரங்களின் காலமா மாத்தினதும் நம்ம கனவுகளுக்கு உருவம் கொடுத்து அதன் மூலமா நம்மள வளர்ச்சி பாதையில பயணிக்க டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டு உறுதியும் அடையாளம்.
மாறி இருக்கும் Amman TRY TMT கம்பிகளை பற்றிய ஒரு தொழில்நுட்ப பயணம் தான் இது. இதுதான் Amman TRY டிஎம்டியோட புது பிளான்ட். சவுத் இந்தியாவிலேயே இதுதான் பிக்கஸ்ட் பிளான்ட். சென்னையிலிருந்து சரியா நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்துல நாயுடுபேட்டையில அமைஞ்சிருக்கிற இந்த பிளான்ட் கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் பரப்பளவுல இருக்கிறதால சவுத் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸையும் எந்த தடையும் இல்லாம ஈஸியா ரீச் பண்ணிட முடியுது. இந்த பிளான்ட்டோட சிறப்பு அம்சமே ஒரு நல்ல கம்பி தயாரிக்க தேவையான எல்லா ப்ராசஸும் இங்க ஒரே இடத்துல நடக்குது. அதாவது raw materials, melting furnace, continuous casting, C N C machine, rolling mill, block mill, punching box, cooling bed, control unit, testing lab, இப்படி எல்லாமே இங்கேயே இருக்கிறதால தரமான கம்பிகளை மிக குறைவான நேரத்திலேயே உற்பத்தி பண்ண முடியுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் டன் டிஎம்டி கம்பிகளை இங்க உற்பத்தி பண்றாங்க.
டெக்னாலஜிங்கிறது நம்மளோட ஆக்கத்தை அதிகமாக்க உதவும். நாம் என்னதான் நமது பாரம்பரிய முறையில் கடைபிடிச்சாலும் நவீன தொழில்நுட்பங்களை சேர்க்கும் போது தான் குறுகிய காலத்திலேயே இன்னும் வலிமையான பலதரப்பட்ட கம்பிகளை உருவாக்க முடியுது. எங்கள் நாற்பது வருஷ அனுபவத்தோட அட்வான்ஸ் டெக்னாலஜியை சேர்த்து உருவாக்கப்படுகின்ற Amman TRY TMT கம்பிகள் எப்படி தயாரிக்கப்படுதுங்கிறத நாங்கள் சொல்கிறத விட நீங்களே நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
ஹை குவாலிட்டி பில்லட்ஸ் தயாரிக்க தேவையான முக்கியமான மூலப்பொருளே ஸ்பாஞ்ச் அயன் தான். ஏன்னா ஸ்பாஞ்ச் அயன்ல மட்டும்தான் ninety to ninety four percentage pure iron content இருக்கு. அயன் ஓர், டோலமைட், நிலக்கரி இது மூணையும் ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ்ல ஹீட் பண்ணும்போது அதுல இருக்கிற ஆக்சிஜன் எல்லாம் வெளியேற்றப்பட்டு நமக்கு அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஸ்பாஞ்ச் அயன் கிடைக்குது.
Amman TRY கம்பிகளை இந்த ஸ்பாஞ்ச் அயனை யூஸ் பண்ணி தான் நாங்கள் தயாரிக்கிறோம்.
இதுதான் முப்பது டன் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு காலை. இதை இண்டக்ஷன் முறையில சுமார் ஆயிரத்து அறுநூறு டிகிரி செல்சியஸ்க்கு ஹீட் பண்றாங்க. அதுல கம்பி தயாரிக்க தேவையான ஸ்பாஞ்ச் அயனை சேர்க்கிறாங்க. இரும்பு உருக்குனதுக்கு அப்புறம் அந்த இரும்பு குழம்புல இருந்து ரொம்ப கவனமா சாம்பிள்ஸ் எடுத்து அதோட கெமிக்கல் காம்போனன்ட்ஸை கம்ப்யூட்டரைஸ்டு முறையில ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல செக் பண்றாங்க. பார்க்க
கெமிக்கல் காம்போசிஷனை இதே மாதிரி மூன்று ஸ்டேஜில் செக் பண்ணுறோம்.
அப்படி டெஸ்ட் பண்ணி வர ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி கம்பிக்கு தேவையான சிலிக்கோ மேங்கனீஸை சேர்த்து அதை ஐஎஸ்ஐ தரத்துக்கு கொண்டு வரோம். இது கம்பியை வலிமையா உருவாக்க உதவுது. இரும்பு குழம்போட வெப்பநிலை ஆயிரத்து அறுநூறு ஐம்பது டிகிரியை தொட்டதும் அதை ப்ரீஹீட் செய்யப்பட்ட இன்னொரு லேடலுக்கு மாறும் மாற தயாரா இருக்கு.
இதுதான் இரும்பு குழம்ப கம்பி தயாரிக்க தேவையான பில்லட்ஸா மாத்திர கண்டினியூஸ் காஸ்டிங் மெத்தட். இங்க லேடல்ல இருக்கிற இரும்பு குழம்பு hydraulic operated slide gate system மூலமா லேடலோட கேட் திறக்கப்பட்டு சுமார் ஆயிரம் டிகிரிக்கு ப்ரீஹீட் செய்யப்பட்ட டர்ன் டிஷ்ல ஊற்றப்படுது. ஏன்னா கண்டினியூஸ் காஸ்டிங்ல ஹீட்டை மெயின்டைன் பண்றது ரொம்ப முக்கியம். மேலிருந்து வர இரும்பு குழம்பு நூற்று பத்துக்கு நூற்று பத்து எம்எம் அளவுல இருக்கிற வாட்டர் கூல் மோல்டு டியூப் வழியா டிராவல் ஆகுது. இங்கதான் இரும்பு குழம்பு திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறுது. அதோட ஷெல் திக்னஸும் ஏழுல இருந்து பத்து எம்எம் அதிகரிக்குது. இதை நாங்க பில்லட்ஸ்னு சொல்றோம். பார்க்க பளபளன்னு இருந்தாலும் யாரும் இதுக்கு பக்கத்துல போக முடியாது. வெளியில வர பெல்லட்ஸ்களை ஹைட்ராலிக் கட்டர் மூலமா தேவையான அளவு கட் பண்ணி டைரக்டா ரோலிங் மில்லுக்கே அனுப்புறாங்க. இப்போ கம்பியோட மையத்துல இருக்கிற டெம்பரேச்சர் ஆயிரத்து முந்நூறு டிகிரியில இருக்கும். பெல்லட்ஸை கம்பியா மாத்த இந்த வெப்பநிலையே போதுமானது. இதை நாங்க ஹாட் சார்ஜிங்னு சொல்றோம். இந்த பிளான்ட்ல நடக்கிற எல்லா ப்ராசஸ்களையும் இங்கிருந்து தான் கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த கண்ட்ரோல் யூனிட்டை அவங்க புல்பிட்னு சொல்றாங்க. கன்வேயர் மூலமா ரோலிங் மில்லுக்கு வர பில்லட்ஸ்களை இங்கிருந்து தான் பைரோமீட்டர் வழியா செக் பண்றாங்க. பில்லட்ஸோட வெப்பநிலை ஆயிரத்தி இருநூறு டிகிரியில இருக்கா, அதோட chemical components carbon, sulphur, phosphorus, aluminium இப்படி எல்லாமே ஐஎஸ்ஐ தர நிர்ணயத்துல இருக்கான்னு கம்ப்யூட்டரைஸ்டு முறையில பரிசோதிக்கிறாங்க. இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ற கம்பிகள் தான் ரோலிங் மில்லுக்கு போகும். அப்போ பாஸ் ஆகலனா
மறுபடியும் மெல்டிங் யார்டு தான் போகும்.
இனிமே என்ன, பில்லட்ஸ் எல்லாத்தையும் புல்லட் வேகத்துல கம்பியா மாத்த வேண்டியதுதான். தென்னிந்தியாவிலேயே முதல் முறையா fully automated no twist advanced டெக்னாலஜியில இயங்குறது தான் இந்த ரோலிங் மில். இந்த டெக்னாலஜியில கம்பிக்கு பதிலாக மெஷின்ஸை ஹொரிசன்டலாகவும் வெர்டிக்கலாகவும் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க. இதுல மொத்தமா பத்து ஹரிசாண்டல், அஞ்சு வெர்டிக்கல், நாலு பிளாக் மில் ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தயாரிக்கப்படுற கம்பிகள்ல எடை, வலிமை, வளைவு தன்மை, நீண்டு மீளும் தன்மைன்னு எல்லாமே யூனிஃபார்மா இருக்கும். ஆர்மிக்கு ஆட்களை தயார் பண்ணி அனுப்புற மாதிரி தான் இங்க கம்பிகளையும் தயார் பண்றாங்க போல. ரோலிங் மில் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஹீட் அண்ட் ஸ்பீட் ரொம்ப முக்கியம். பில்லட்ஸோட ஹீட் குறையிறதுக்கு முன்னாடியே ரொம்ப வேகமா அதை கம்பியா மாத்திடுறாங்க. இதுக்கு இடையில ஒரு முக்கியமான ப்ராசஸ் கண்ணிமைக்கிற நேரத்துல நடந்து முடிஞ்சிடுது. கம்பியில அச்சிடப்படுற ரிப்ஸ் பார்க்க சின்னதா தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய டெக்னாலஜி இருக்கு. இதுதான் சிஎன்சி மிஷின். கம்பியோட ரிப்ஸை இங்க தான் கம்ப்யூட்டரைஸ்டு மெத்தட்ல டிசைன் பண்றாங்க. ரிப்ஸோட நீளம், அகலம், ஆழம், கோரம் எல்லாமே துல்லியமா செட் பண்றாங்க. இது மூலமா கம்பிக்கும் கான்கிரீட்டுக்கும் இருக்கிற பிணைப்பு இன்னும் அதிகமாகுது.
சார், கம்பியோட ரிப் சரியாக இருந்தால் தான் கான்கிரீட்டோட பாண்டிங் சரியாக இருக்கும்.
அதனாலதான் எட்டு, பத்து, பன்னிரெண்டுன்னு முப்பத்தி ரெண்டு எம்எம் சைஸ் வரைக்கும் நாற்பத்தைந்து, ஐம்பது, ஐம்பத்தைந்துன்னு எண்பது அடி நீளத்துக்கு கம்பியை தயாரிக்கிறாங்க. ரோலிங் மில்லிலிருந்து வெளியில வர கம்பிகள் பிளாக் மில்லில் செலுத்தப்படுது. ஜப்பானோட கோபே டெக்னாலஜி ப்ரொவைடரால் தெரிவிக்கப்பட்ட ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி தான் இந்த பிளாக் மில். இதுல ரோலிங் மில்லில் இருக்கிற மாதிரியே ஹரிசான்டல் அண்ட் வெர்டிகலா நாலு ரோஸ் அமைஞ்சிருக்கு. இந்த ரோல்ஸை டங்ஸ்டன் கார்பைட் ரிங்ஸால உருவாக்கியிருக்காங்க. அதனால கம்பிகள் இது வழியா அதிவேகத்துல போகும்போது உராய்வால கம்பியில ஏற்படுற வெப்பமும் தேய்மானமும் தடுக்கப்படுது.
பிளாக் மில்லேருந்து வெளில வர கம்பியோட வெயிட் எப்போதும் கன்சிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். அதோட சர்ஃபேஸ் ஸ்மூத்தாகவும் பிரைட்டாகவும் இருக்கும்.
இதெல்லாம் புல்லட் வேகத்துல நடக்கிறதால கம்பியோட ஹீட் தக்க வைக்கப்படுது. அதுதான் கம்பியை நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு கொண்டு போகவும் உதவுது. Tempcore T M T quenching box Belgium டெக்னாலஜியால உருவாக்கப்பட்டது. பிளாக் மில்லில் இருந்து வெளியில வர கம்பிகள் ரொம்ப வேகமா குவன்ச்சிங் பாக்ஸ்ல சிறப்பா டிசைன் செய்யப்பட்ட ஒரு நாசில் வழியா அனுப்புறாங்க. இப்போ கம்பியோட வெப்பநிலை சுமார் ஆயிரத்து ஐம்பது சென்டிகிரேட் இருக்கும். கம்பியோட மேற்புறத்துல வாட்டர் சாஃப்ட்னர் பிளான்ட்ல இருந்து வரும் தாது உப்புகள் நீக்கப்பட்ட, அதாவது கடினத்தன்மை நீக்கப்பட்ட தண்ணீரை ஃபோர்ஸா அடிக்கிறாங்க. இதனால கம்பியோட டெம்பரேச்சர் ஆயிரத்து ஐம்பதுல இருந்து அறுநூறா குறையும். இப்போ கம்பியோட உட்புறத்துல இருக்கிற வெப்பநிலை மேற்புறத்தை அடையும் போது கம்பியோட மேற்பரப்பு ஹார்டாகி டெம்பர்ட் மார்டன்சைட் ஆகவும் நடுப்பகுதி வளையும் தன்மை கொண்ட ஃபெரைட் பியர்லைட் கோராகவும் மாறி சுட சுட கம்பி தயாராகுது. இந்த மைக்ரோஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷனை மெட்டலர்ஜிக்கல் மைக்ரோஸ்கோப் மூலமா பார்த்து உறுதி செய்யறாங்க.
इसके लिए थोड़ा वेट करना पड़ेगा।
குவன்ச்சிங் பாக்ஸ்ல இருந்து வெளியில வர கம்பிகள் ஒன்னோட ஒண்ணு உரசாம நாலா பக்கமும் இயற்கையான காத்தோட்டத்துல குளிர்விக்கிறாங்க. இதனால கம்பியோட மைக்ரோஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங் ஆகி கம்பியோட வலிமை இன்னும் அதிகமாகுது. கம்பிகள் நல்ல முறையில தயாரிக்கப்பட்டிருக்குன்னு நாம சொன்னாலும் அதை ரியல் டைம்ல பரிசோதிக்கிறது பார் பெண்டர்ஸ் தான். இந்த சோதனையோட நோக்கமே கம்பியோட ஸ்ட்ரென்த், டக்டிலிட்டி, பிளெக்சிபிலிட்டி எல்லாமே கம்பி முழுக்க யூனிஃபார்மா இருக்கான்னு செக் பண்றது தான். இதுதான் நூறு டன் யூடிஎம் மெஷின். இது மூலமா கம்பியோட வலிமையை சோதிச்சு பார்க்கறாங்க. கம்பிகளை வளைக்கும் போது கிழியுதா உடையுதாங்கிறதையும் இங்க கண்டுபிடிச்சிடலாம். இது கம்பியோட ஸ்ட்ரென்த் அண்ட் பிளெக்சிபிலிட்டியை உறுதி செய்யுது. அடுத்து அதிநவீன ஸ்பெக்ட்ரோமீட்டர் உதவியால கம்பியில் இருக்கிற இருபத்தி நான்கு கெமிக்கல் காம்போனன்ட்ஸும் ஐஎஸ்ஐ தர நிர்ணயத்துல இருக்கான்னு செக் பண்றாங்க.
இந்த பிராண்டெல்லாம் ஐஎஸ்ஐ தர சான்றிதழ்கள் அரசாங்கத்தோட கட்டாயத்தின் பேரில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது Amman T R Y மட்டும் ஆரம்பித்த காலத்துலேருந்து ஐஎஸ்ஐ தரத்துடன் கம்பிகளை தயாரித்து கொடுக்குறோம்.
இதுல காப்பர் அண்ட் குரோமியம் இருக்கிறதால துரு அரித்தலும் தடுக்கப்படுது. மற்ற கம்பிகளை விட முப்பது பர்சன்டேஜ் சல்ஃபர் அண்ட் பாஸ்பரஸ் குறைவா இருக்கிற அம்மன் டிஎம்டி கம்பிகளோட நீட்சித்தன்மை, அதாவது டக்டிலிட்டி எக்ஸ்ட்ராவா இருக்கு. அதனால எர்த்குவேக்கே வந்தாலும் இதை அசைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏன்னா மற்றவங்களாம் ஃபைவ் ஃபிஃப்டி கம்பி தயாரிக்கும் போது அம்மன் டிஆர்ஒய் மட்டும் எக்ஸ்ட்ரா டக்டிலிட்டி இருக்கிற ஃபைவ் ஃபிஃப்டி கே கம்பிகளை தயாரிக்கிறோம்.
வீட்டுக்கு ஸ்லாப் கட்டுறதுல இருந்து பெரிய பாலம் கட்டுற வரைக்கும் எல்லா வகையான கம்பியும் நீங்க கேட்கிற நீளத்துல இரண்டு அடியிலிருந்து எண்பது அடி வரைக்கும் இங்க தயார் பண்றாங்க. Amman T R Y five fifty D கம்பிகளை யூஸ் பண்ணி நல்ல இன்ஜினியர்ஸை வச்சு முறையா கட்டுனா பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரை ஈஸியா சேமிக்கலாம். டெஸ்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்பிகளை பெண்ட் பண்ணி பேக் பண்றாங்க. ஒவ்வொரு கம்பியிலையும் அதோட size, date, I S I licence number and grade மாதிரியான முழு விவரங்களையும் டேக் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இங்க இருந்து சவுத் இந்தியாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உங்களை மாதிரியான டீலர்ஸ்க்கு பாதுகாப்பான ட்ரக்ல டெலிவரி பண்றாங்க.
அம்மன் டிஆர்ஒய் தரமான கம்பிகளை உருவாக்குறதுக்காக எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறோமோ அதை விட அதிகமாக மக்கள்கிட்ட கம்பிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அதிக முயற்சிகள் எடுக்கிறோம். Carpenters meeting, engineers meeting, test certificate மற்றும் விளம்பரங்கள் மூலமாக மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். இந்த முயற்சி தான் எங்களது வளர்ச்சிக்கு ஆதாரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ரா மெட்டீரியல் சப்ளையராக துவங்கப்பட்ட அம்மன் ஸ்டீல் வாடிக்கையாளர்களோட ஆதரவாலும் ஊழியர்களின் கடின உழைப்பாலும் விநியோகஸ்தர்களின் நம்பிக்கையாலும் தென்னிந்தியாவே பேசுகிற அளவுக்கு அம்மன் டிஆர்ஒய் பிராண்டாக மாறியுள்ளது. இந்த வளர்ச்சி பயணத்தில் நாங்கள் கடந்து வந்த எல்லா நிகழ்வுகளுமே எங்கள் மனசுல அழகாக நிறைஞ்சிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முதன்முறையாக முறுக்கு கம்பிகள் தயாரிக்க ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி நாலு rings five hundred D, five fifty D கம்பிகளை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி எல்பிஎல்எஸ், அதாவது லோ பாஸ்பரஸ் லோ சல்ஃபர் கம்பிகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இது மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி தரமான கம்பிகளை தருவதில் அம்மன் டிஆர்ஒய் முன்னோடியாக உள்ளது.
அடுத்த தலைமுறைக்கு நல்ல கட்டிடங்களை கட்டி கொடுப்பது மட்டுமல்ல, அவங்க வாழ்றதுக்கும் நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறது நம்ம கடமை தான். அதுக்கு தான் முப்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பன்னெண்டாயிரம் மரங்களை எங்கள் தொழிற்சாலையில் பராமரித்து வருகிறோம். கிட்டத்தட்ட இருபது வருஷமா விண்ட் எனர்ஜி மூலமாக எழுபது மில்லியன் யூனிட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் அதிக அக்கறையோடும் இருக்கிறோம். அம்மன் டிஆர்ஒய் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேலாக வேலைவாய்ப்பை வழங்கி வருகிறோம். மேலும் பல வருடங்களாக ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் கல்வி கட்டணத்திலும் பொறுப்பேற்று வருகின்றோம்.
எங்களது நோக்கம் உறுதியான கம்பிகளை உருவாக்குவது மட்டுமல்ல, அதன் மூலமாக உறுதியான நாட்டை கட்டமைக்கிறதும் தான்.
Amman TRY TMT கம்பிகள் ஓர் உறுதியின் அடையாளம்.